ஆஹா, காற்று காலம் வந்து ஆரம்பித்து விட்டது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கள் ஊரில் சொன்னேன். ஸோ மார்க்கெட்டில் எப்போன்னு தெரியல. இன்றைக்கி வந்து மார்க்கெட் 1.5% நெகட்டிவ். பட் நான் எடுத்த என்ட்ரி எல்லாமே வந்து பை என்ட்ரி. அது என்னென்னங்கிறத அடுத்து நம்ம பார்ப்போம். எப்போவுமே வந்து இந்த ரெட் டிஷர்ட் மட்டும் நான் வந்து போடவே மாட்டேன். நயன்தாரா வந்து அந்த ஒரு படத்தில் ஏ ரெட் டிஷர்ட் நாயே அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்கு வந்து இந்த ரெட் டிஷர்ட் போட்டாலே வந்து நமக்கு அன்றைக்கி லாஸ் தான் வரும். பட் இன்றைக்கி காலையில் குளிச்சுட்டு இதை வந்து நான் போடும்போது இன்றைக்கி இதை போட்டு கண்டிப்பாக ப்ராஃபிட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்தேன். சில சைக்காலஜிக்கலாக சில விஷயங்கள் வந்து நடக்கும். ஸோ அது வந்து எப்போவுமே இந்த ரெட்டு வந்து நான் பெருசாக ஆட் பண்ண மாட்டேன் என்னோடய விஷயங்களில். ஸோ அன்றைக்கி ரெட்டு போட்டு ப்ராஃபிட் பண்ணியாச்சு. அதுதான் வந்து இன்றைக்கி ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ அதனால் அது என்னென்ன ஸ்டாக் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
Ain't no motherfucker in this world could do it like me. Open up your eyes and insert a little rising. You don't have to love me, you don't have to like me. Got enough love in myself, in my psyche. You should have the same in your brain nightly. If you wanna taste, bitch, you can fucking try me. If you wanna hate, bitch, you know where to find me. And if you go and hate this, you can fucking bite me.
I be cruising in my lane fast, call it high speed. I've been working hard, yeah, I've been working nightly. If you think you'll win, ha, not fucking likely. I be taking shots, yeah, cold-blooded, icy. Watching numbers grow is what I call sightseeing. In the front row, run it up when they hype me. The following grows, they know how to ignite me. Call me CEO, I've been running shit right, see.
பார்த்தீங்களா? ஸோ லாஸ் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா லாஸும் இருக்குது. அதுவும் என்ன ஸ்டாக்குங்கிறத அடுத்து நான் உள்ளே போய் உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டாக்காக நான் காட்டுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1 to 1 class வந்து நான் டேரெக்டாக உங்கள் வீட்டில் வச்சு எடுக்கிற மாதிரி போன வாரம் ஒரு அப்டேட் கொடுத்தேன். அதுக்கடுத்து அதை வந்து நான் இது பண்ணிட்டேன். ஸோ நிறைய குவைரிஸும் வந்து வந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து என்ன எல்லோரும் கேட்டாங்க அப்படின்னா ஆன்லைன் மாதிரி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நான் ஆன்லைன் கண்டக்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ என்ன பிளானுனா காலையில் ஒன் லைவ் மார்க்கெட்டாக வரும். ஸோ அது போக ஒன் ஈவினிங் செஷனும் கொடுக்குற மாதிரி பிளானு. ஸோ அது டீட்டெயில் எல்லாமே லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதை பற்றி வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக பேசலாம். ஸோ வாங்க இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக வந்து நம்ம பார்க்கலாம்.
வணக்கம், நான் Hour Candle Hariram பேசுகிறேன். இன்றைக்கி மார்க்கெட் வந்து நான் முதலே சொன்ன மாதிரி கம்ப்ளீட் வந்து நெகட்டிவ் தான். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.4% நெகட்டிவ் காட்டுது. நேற்று வந்து ஒரு 4% க்ரீனு. இப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி நெகட்டிவ் மார்க்கெட்டு, ஆனால் நான் ஏன் பை என்ட்ரி எடுத்தேன், நான் ஏன் செல்லிங் போக மாட்டேங்கிறேன்? என்கிட்ட வந்து ஆரம்பத்துலேருந்தே நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டதில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின், ஏன் வந்து செல்லிங் பண்ணவே மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஏன் இப்போ நான் ஆன்சர் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து percentage change less than number.
மைனஸ் ஒரு 8 போடுவோம் ஃபஸ்ட்டு. ஸோ வந்து இன்றைக்கி ஓவரால் 8% நெகட்டிவ்க்கு கீழே இருக்கிறதே வந்து ஒரு 3 ஸ்டாக் தான். இப்போ வந்து ஒரு 6 போட்டோம் அப்படின்னா, ஸோ அதுலேயே வந்து பாருங்கள் 6 ஸ்டாக் தான் இருக்குது. இப்போ ஒரு 4 போட்டோம்னா அதில் வந்து இருக்குது ஒரு 27 ஸ்டாக் இருக்குது. ஸோ இதில் போய்ட்டு நம்ம ஒரு ஒரு பர்சன்டேஜ் பிடிச்சிக்கிட்டாங்கன்னா நம்ம இது பண்ணலாம். இது வந்து ஹைலி ரிஸ்க்கு. இப்போ வந்து பாருங்கள், அப்படியே நான் மாற்றி ஆப்போசிட்டாக பண்ணுறேன். இப்போ கிரேட்டர் தென் ஒரு வந்து 10 போடுவோம் ஃபஸ்ட்டு. ஸோ 10% மேலேயே வந்து பார்த்திங்கன்னா 13 ஸ்டாக் இருக்குது. இந்த வால்யூம் இதெல்லாம் விட்டுருங்க, இது செகண்டரியை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 போடுறேன். பார்த்தீங்களா, 27 ஸ்டாக் வருது 8% மேலே நெகட்டிவ் மார்க்கெட்டில். ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பையிங் சைடு அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறது. எனக்கு வந்து இன்னொன்று அது கம்ஃபர்டபுளும் கூட, எக்ஸ்பீரியன்ஸ் அதுதான் அதிகமாகவும் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி பல ரீசன்ஸ் இருக்குது. இன்னொன்று அதில் ஸ்டாப் லாஸ் ஹிட்டு மற்ற எல்லா விஷயங்களுமே வந்து இப்போ புரியுற மாதிரி சொல்லணும்னா, மார்க்கெட் வந்து ஒரு 2:30க்கு க்ளோசிங், அதாவது 3:30க்கு க்ளோசிங்கு, 2:30க்கு வந்து பையிங்கில் இருந்தீங்கன்னா நான் பயப்படவே மாட்டேன். இதே செல்லிங்கில் இருந்தால் அந்த ஷார்ட் கவரிங் நடக்கும்போது ஸ்டாப் லாஸ் அடிப்பான் பாருங்க, சும்மா டப்பு டப்புன்னு, அந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. இன்னொன்று காலையில் கேப் டவுன்லேயே உங்களுக்கு எல்லாத்தையுமே இறக்கி விட்ருவாங்க. ஸோ அதுக்கடுத்து மூவ்மெண்ட் அப்படிங்கிறது பெருசாக இருக்காது, அதில் வால்யூம் பெருசாக ஜென்ரேட் ஆகாது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நான் பையிங் சைடு அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறேன். என்னுடைய கோர்சஸ் கிளாஸஸ்லேயுமே நான் பையிங் மட்டும் தான் நான் சொல்லி கொடுக்க போகிறேன். ஸோ அதை சொல்லும்போது நான் சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நம்ம சேனல் ஹோம் பேஜில் ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் இருக்கும். ஸோ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோர்ஸ், ஓகேங்களா. ஸோ இதில் வந்து நான் இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய இது நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். முதல்ல இந்த 24 லெசன் மட்டும் தான் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து இவ்வளோ தூரம் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். இது ஆல்ரெடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் இதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1-to-1 class வந்து நான் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு சொல்லிக் கொடுக்குறதுங்கிறது கொஞ்சம் இம்பாசிபிளாக தான் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு நாள் சென்னையில் ஒரு நாள் கன்னியாகுமரியில் அப்படின்னா நமக்கு பாடி தாங்காது, ட்ரேட் நமக்கு ஃபோக்கஸ் விட்டு போயிடும். எனக்கு இந்த சிஸ்டம் செட்டப் விட்டுட்டு வெளியில் போய் பண்ணுறது வந்து கொஞ்சம் உடன்பாடு கம்மியாக தான் இருக்குது. நான் ஆக்சுவலி என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா ஒரு விளாக் மாதிரி அதை ரெடி பண்ணி ஸோ நேரில் போய் அந்த இன்ட்ராக்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸு. பட் அந்த டயர்ட்னஸ் தான் ரொம்ப இதாக இருக்குது. ஸோ அதுக்கு ஃப்யூச்சரில் ஒரு பிளான் வச்சுருக்கேன். அது கடவுள் நமக்கு கொடுத்த கை கொடுத்தாருன்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ ஊர்லேயே வந்து ஒரு தேட்டர் செட்டப் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ஒரு 50 சீட்டிங் ஸோ வச்சு எல்லாருமே வந்து இங்கே வர சொல்லிட்டோம்னா பிரச்சனையே இருக்காது. அவங்களுக்கு ஸ்டே ஃபுட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சுன்னா அது வேறு மாதிரி இருக்கும். ஸோ நல்லாயிருக்கும். நம்ம இடம், யாரும் நம்ம கேள்வி கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பிளான்ஸ் இருக்குது, பார்க்கலாம் முடியுதான்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நடக்கிற கதையை பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாளையிலேருந்து இது வந்து நான் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இதை ஃபுல்லாமே ரீட் பண்ணிக்கோங்க. இது ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இது வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸ் தான், லைவ் மார்க்கெட்டில் தான் எடுக்க போகிறேன். என்னோடய லைவ் ட்ரேட் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுவேன். பட் வந்து அதை மட்டுமே நீங்கள் நம்பி இந்த கிளாஸ்க்கு வரக்கூடாது. ஸோ அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு உறுதியாக இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருவோம். லைவ்ல அன்றைக்கி ட்ரேடிங் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், மார்க்கெட் நெகட்டிவாக இருக்கலாம், இல்லைனா லாஸ் பண்ணலாம், நிறைய ப்ராஃபிட் பண்ணலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். அது வந்து என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ நீங்கள் ஓவரால் ஒன் டே வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது ஒன்லி 1 on 1. So நீங்கள் நான் மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை வந்து பார்த்துக்க உங்களுக்கு ஒரு வசதியாக இருக்கும். டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 10 மணின்னு இதில் போட்டிருக்கேன்.
மேபி வந்து ஒரு 9, 9:30க்கு இருக்க நமக்கு வந்து 10 மணிக்கு மேலே தான் என்ட்ரி. ஸோ 10 மணிக்கு ஆரம்பிச்சிடலாம். ஆரம்பிச்சுட்டு ஈவினிங் வந்து இந்த 4 மணின்னு போட்டுருக்குது ஜஸ்ட்டு ஒரு எண்டிங் டைமுக்காக தான். சப்போஸ் கூட ஒரு 2 மணி நேரம் ஆச்சுன்னா, இப்போ சப்போஸ் நமக்கு வந்து ட்ரேடிங் தான் ஃபஸ்ட்டு ப்ரெஃபரன்ஸ் என்ன ஏன் நான் கொடுப்பேன். இப்போ அன்றைக்கி ஃபுல் டே நான் பிஸியாக இருந்தேன்னு வச்சுக்கோங்க. ஸோ பகல் என்னால் முடியவே முடியலன்னா ஈவினிங் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அது மாதிரி மேக்ஸிமம் இருக்காது. என்ன பண்ணாலும் மதியானம் ஒரு 2-3 மணி நேரம் டைம் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இந்த க்ளோசிங் டைம் மட்டும் நான் மேபி சேஞ்ச் பண்ணாலும் பண்ணுவேன். இந்த 4 மணி கண்டிப்பாக இருக்காது, எக்ஸ்ட்ரா 6, 8 ஸோ அந்த மாதிரி வேணால் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த டைம் வந்து ஒரு விஷயமே இல்லை. எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே நான் சொல்லிக் கொடுக்கணும். நான் வந்து ஒன்றும் லெஜண்ட்லாம் கிடையாது. எனக்கு தேவை என் வால்பேப்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த இருக்குது பார்த்தீங்களா, hour candle, first candle entry enter, last candle exit. So இதுக்கு என்ன பண்ணணும் அதை தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். மற்றபடி மார்க்கெட்டில் வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. ஓப்பனாக நான் வந்து ஒத்துக்கிறேன். ஸோ ஓகேங்களா? ஸோ அதான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது போக இன்டர்நெட் கண்டிப்பாக நல்ல இன்டர்நெட் இருக்கணும், ஒரு PCR laptop கண்டிப்பாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அது போக இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஒரு 3 மந்த் ஆக்சஸும் வந்து இதில் நான் ஃப்ரீயாக கொடுத்துருவேன். ஸோ மற்றபடி வேறு எதுவும் இருந்தால் மெயில் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே வந்துடலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு லாஸ்ட் பண்ண ஸ்டாக்ல ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இந்த ஆனந்த்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எனக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. அடுத்து ரெடிங்டன், இவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு வால்யூமோட பட்டை கிளப்பிட்டு இருந்தான். இவன் ஹவரை பிரேக் பண்ணியிருந்தாலும் சூப்பராக இருந்திருக்கும். பட் நான் என்ன பண்ணேன்னா 15 மினிட் ஹை கூட பிரேக் பண்ணல. நான் பார்த்தோன்னே என்ட்ரி எடுத்தேன், 9:30 என்ட்ரி இது. அதனால் இது ஒரு மிஸ்டேக்கு. ரேலிஸ் இந்த இடத்துல என்ட்ரி எடுத்தேன், ஏன்னா எனக்கு இங்கே தான் அலர்ட் வர மாதிரி வச்சுருந்தேன். ஸோ வந்துச்சு, stop loss hit. Cochin shipyard பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை, சின்ன லாஸு. இவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஹவரை பிரேக் பண்ணல. இந்த 15 எனக்கு தொட வராது. ஸோ இந்த 15 மினிட் பிரேக் ஆச்சு, அதனால் அது போகலை. ஓகேங்களா? ஸோ ஓவரால் ஹவரை பிரேக் பண்ணல, அதனால ஸ்டாப் லாஸ் ஹிட், அதனால் அது பர்ஃபார்ம் பண்ணலன்னு நம்ம வச்சுக்கலாம். இவன் தாங்க மரண அடி காமிச்சான் நீங்கள் நமக்கு. ஸோ இங்கே நல்லா வந்து என்ட்ரி எடுத்து கட்ட கட்ட கட்டன்னு கீழே வந்து அந்த 1 மினிட் கேண்டில் போட்டால் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ என்னடா இருக்க நேகால். ஓகே, இந்த இருக்கா 1.15. இங்கே பாருங்கள், 1960, நம்ம வந்து 1970 என்ட்ரி எடுத்துருக்கோமா, 70 இருந்து இங்கே பாருங்கள் 22க்கு 1 2 3 4 5 ஒரு 5 நிமிஷத்தில் வந்து நமக்கு குயிக்காக வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட் பண்ணி அந்த பெருமை வந்து இவரையே சாரும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லூப்பின் F1 ஸ்டாக்கில் நான் பொதுவாக ட்ரேட் பண்ண மாட்டேன். இன்றைக்கி வந்து ஸ்டாக்ஸ் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ F1 எவனும் பர்ஃபார்ம் பண்ணுறான்னு பார்த்தா அவன் டேய் என்கிட்ட ஏன்டா வர அப்படிங்கிற மாதிரி வந்து நானும் நிஃப்டியோட சேர்ந்தாண்டா பர்ஃபார்ம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவன் அவன் வேலையை காமிச்சு போட்டான். ஸோ லூப்பின் வந்து அதான் நீங்கள் அதே மாதிரி நிஃப்டியோட, ஏன்னா இந்த F1 ஸ்டாக்கில் உள்ள பிரச்சனையே அதான், நீ மார்க்கெட்டை பயங்கரமாக ட்ரெண்டை வந்து ஃபாலோ பண்ணணும், எல்லா ஸ்டாக்குமே ஃபாலோ பண்ணணும். அதில் அந்த F1 stocks சொல்லவே வேண்டாம், அந்த நிஃப்டி 50 ஸ்டாக்ஸ் இன்னும் சொல்லவே வேண்டாம். ஸோ எஸ்கார்ட்ஸ் இவனும் F1 stock போகலை. மார்க்சன் சின்ன லாஸ் தான். மேஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் சில ஸ்டாக் வந்து சின்ன ரிஸ்க், ஒரு 0.05%, 0.005% மட்டும் ரிஸ்க் எடுத்து சப்போஸ் அது மேலே போச்சுன்னா ஸோ அப்படிங்கிற மாதிரி வந்து எடுத்து குட்டாம்போக்கு என்ட்ரி தான் அந்த மாதத்தாக்கு. ஸோ இது ஒன்றும் பண்ண முடியாது. டேட்டா பேட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கேஷ், லிவரேஜே கிடையாது. ஸோ அதனால் எடுத்தேன், போச்சு. ஸோ அடுத்து சோலார் இண்டஸ்ட்ரீஸ் சொல்கிறதுக்கு இல்லை. ஜியோ ஃபினான்ஸ் இவனும் சொல்கிறதுக்கு இல்லை. இவன் எல்லாம் நான் பர்ஃபார்மருங்க. எஸ் பேங்க் எல்லாமே எஃப்என்ஓ ஸ்டாக் தான். ஸோ எலக்ட்ரான் இவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் ஹிட் நமக்கு. எடில் வைஸ் இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் ஹிட்டு திருப்பி அகைன் மேலே போயிருக்கான் பார்த்தீங்களா. ஓகே, இது வந்து செல்லிங் வந்து ஒரே ஒரு என்ட்ரி மட்டும் எடுத்தேன். ஸோ எடுத்து அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரிவர்சல் ஆயிருச்சு. செல்லிங் வந்து இன்றைக்கி ஒன்றே ஒன்று பண்ணேன். ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து நம்ம ப்ராஃபிட் வந்து ஸ்டாக்ஸ் வந்துட்டு பார்த்துலாம். ப்ராஃபிட் எவ்வளோன்னு பார்த்துடலாமா? ஸோ இது எல்லாமே வந்து நான் லாஸ் பண்ண ஸ்டாக்ஸு. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுறேன் பாருங்கள். மொத்தம் 33 ட்ரேட் இன்றைக்கி. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கை கொடுத்த ஸ்டாக் எது எதுன்னு பார்த்துடலாம். ப்ராஃபிட் வந்து 6341. எவ்வளோ ஸ்டாக் லாஸ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? எவ்வளோ ஸ்டாக் ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? Okay, so Idea Forge, Zeal, Care Rating, Syrma, Tanla, BDL, TD Power System, NS, BSc, CDSL. அவ்வளோதான், போதும். வேறு எதுவும் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. மொத்தமே 11 ஸ்டாக் தான் நமக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு 33 ட்ரேடில். ஐடியா ஃபோர்ஜ் வந்து உண்மையிலேயே வந்து இப்போ ஒரு இந்த 8ஆம் தேதி ஆரம்பிச்சதுங்க அதோடைய மூவ்மெண்ட்டு. டே கேண்டில் போட்டால் கிளியராக தெரியும். இது ஏதாவது பேட்டர்ன் மாதிரி வருதா? டடன் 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 டடன். ஸோ இந்த ஹையை பிரேக் பண்ணும், பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஓகே, ஸோ இந்த கேண்டில் வந்து நமக்கு ஒரு என்ட்ரி சிக்னல் மாதிரி காமிக்க ஆரம்பிச்சுது. ஸோ அதுலேருந்து ஸ்டாக் பாட்டை கிளப்பிட்டு இருக்கு. இந்த இடத்துல நம்ம என்ட்ரி எடுக்கல, இங்கேயும் என்ட்ரி எடுக்கல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டு 2 கேண்டில் மட்டும் நமக்கு காப்பாற்றி கொடுத்துருக்கு. நல்ல வேளை அது கரெக்டாக எக்ஸிட் பண்ணிட்டேன், இல்லைன்னா அங்கே நமக்கு அப்படியே பாதியாக இருக்கும். இப்போ நம்ம எங்கே எக்ஸிட் பண்ணணும்னு பார்த்துருவோமா? ஐடியா ஃபோர்ஜ் எக்ஸிட் வந்து 545 பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் மிஸ், இல்லைன்னா மாட்டியிருப்பேன். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஜீலெல்லாம் குவான்டிட்டி போட்டு தேட்டு தேட்டுன்னு தேட்டியாச்சு இன்றைக்கி. வெரி லோ ரிஸ்கில் கிட்டத்தட்ட இதில் 1400 குவான்டிட்டி என்ட்ரி எடுத்திருந்தேன். ஆக்சுவலி வந்து 1400 குவான்டிட்டினா 1,70,000 ரூபா. ஒரு ஸ்டாக்கில் நான் 20,000 மட்டும் தான் ப்ளேஸ் பண்ணணும் இந்த அக்கௌண்ட்டுக்கு. ஸோ அதனால் வந்து இதுக்கு ஹை ரிஸ்க் எடுத்து, ஹை ரிஸ்க் மீன்ஸ் வந்து மேலே சப்போஸ் போச்சுன்னா நல்ல heavy profit, suppose stop loss hit ஆச்சுன்னா நமக்கு வந்து ரொம்ப லோ ரிட்டர்ன். இது எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஏதாவது ஒரு கால்குலேட்டர், அந்த மார்க்கெட் ஃபீடு, அப்புறம் அந்த ரச்சனா ராணுடைய வெப்சைட் எல்லாம் கரெக்டாக இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ வந்து எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியுறதுக்காக தான் இதை வைக்கிறேன். ஸோ 2 lakh கேபிட்டல்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து ஒரு ட்ரேடுக்கு வந்து 0.22% ரிஸ்க் எடுக்கிறேன். ஸோ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ என்னோட ஹை வந்து பார்த்தீங்கன்னா 122.5, லோ வந்து 121.5. ஸோ இதுதான் நமக்கு ஹை லோ. ஸோ அந்த இதில் வந்து இந்த பாயிண்ட் வராது. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா 123 122ன்னு போட்டோம்னா அந்த 440 குவான்டிட்டி வருது பார்த்தீங்களா. ஆக்சுவலாக அந்த இடத்துல எத்தனை குவான்டிட்டி போடணும்னா 123 போட்டோம்னா வெறும் 162 குவான்டிட்டி தான் போடணும். 162 குவான்டிட்டி போட வேண்டிய இடத்துல 440 குவான்டிட்டி போடுறேன். ஸோ இந்த மாதிரி எவ்ரி கேண்டலுக்கும் வந்து நான் அந்த ஸ்டாப் லாஸ் வந்து கால்குலேட் பண்ணி போடுறதுனால அது கீழே வந்து நமக்கு சின்ன ரிஸ்க்கு, மேலே போச்சுன்னா ப்ராஃபிட் பிச்சுக்கிட்டு போகும். ஸோ அப்படி இது போயிருக்க வேண்டியது, பட் போகலை, it's okay. So அடுத்து கேர் ரேட்டிங், இவனும் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸு, வால்யூமும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டீசெண்டான ஒரு வால்யூம் இருந்துச்சு இன்றைக்கி. ஸோ இது வந்து எனக்கு ஆக்சுவலி வந்து டார்கெட் ஹிட் ஆகலை. ஏன்னா நான் 157 சம்திங் வச்சுருந்தேன், 70 சம்திங்கு, அது முன்னாடி எக்ஸிட் ஆயிருக்கு. பட் இருந்தால் நான் கரெக்டாக எக்ஸிட் பண்ணிட்டேன். பெருசாக இதில் வந்து நமக்கு மோசம்லாம் கொடுக்கல, நல்ல ஸ்டாக்கு. ஸோ சிர்மா பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல, பட் ஓகே. ஸோ அடுத்து டேன்லா. ஸோ டேன்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ட் ரொம்ப நேரமாக போட்டு பாடாப்படுத்திட்டு பிறகு கடைசி நேரத்தில் போச்சு. நான் எங்கே எக்ஸிட் ஆனேன் டேன்லாவில்? என்னடா இது டேன்லா வரல. இதில் ஜெரோதாவில் இது ஒரு பிரச்சனை, இந்த சி போட்டால் தான் மேலே சர்ச் பண்ண முடியும். நான் வந்துருச்சு பார்த்தீங்களா. ஓகே, ஸோ டேன்ல வந்து 566, நான் 573 பேருக்கு. ஓகே தான், டீசென்ட் எக்ஸிட் தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பிடிஎல் நல்ல பர்ஃபார்மன்ஸ். பிடிஎல் டிடி பவர் சிஸ்டம் இதுவும் நல்ல. இந்த கேண்டிடேஷனை பார்த்துட்டு இருந்தேன் நான் வந்து எப்போவுமேங்க. நீங்கள் நிறைய பேர் நிறைய டவுட் கேட்குறீங்க, இது வந்து இப்போ கோர்ஸ் பையர்ஸே வந்து ஏன் ஸ்கேனரில் இது வரல, ஆனால் உங்களுக்கு மட்டும் வந்திருக்கேன் எப்படி அப்படியெல்லாம் கேட்குறீங்க. நான் வந்து ஸ்கேனர்ஸையும் தாண்டி மார்க்கெட்டில் எவ்ரி ஸ்டாக்கை வந்து நான் ஃபில்டர் பண்ணி எடுப்பேன். ஒரு 1% மேலே நீங்கள் எவன் க்ரீனில் இருக்கணும் அவ்வளோத்தையும் எடுத்து எனக்கு அந்த பேட்டர்ன் ஃபார்மேஷன் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் மேனுவலாக செக் பண்ணி பண்ணி பார்ப்பேன். அதுக்கு நீங்கள் சப்போஸ் ஸ்கேனர் க்ரியேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது என்ன பண்ணுன்னா ஒரு 100 ஸ்டாக் சும்மா டக்க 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 டக்குன்னு வரும். உங்களுக்கு நீங்கள் போட்ட பேமெண்ட் எல்லாமே அதிலே வேஸ்ட்டாக போயிடும். That means உங்களுக்கு 1000 நோட்டிஃபிகேஷன் தான் லிமிட் கொடுத்துருப்பாங்க. அந்த 1000 நோட்டிஃபிகேஷன் ஒரே நாள் உங்களுக்கு காலி ஆயிரும். ஸோ அதனால் அப்படி பண்ண முடியாது. ஸோ அது வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். ஸ்கேனரையும் தாண்டி மேனுவலாக சில ஸ்டாக் செலக்ட் பண்ணுவேன். அப்படி வந்தது கூட இந்த லிஸ்ட்டில் வந்திருக்கலாம். ஸோ அதனால் எதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஏதாவது ஒன்று நான் புதுசாக ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ கேஎன்எஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கணும், but late entry, but okay தான், ஓகேவான பர்ஃபார்மன்ஸ் தான். பட் இவன் நல்லா போகணும், நாளைக்கு மேபி போகிறானான்னு பார்க்கலாம். ஆனால் நல்லா இருக்குது, போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பிஎஸ்சி எனக்கு இந்த இடத்துல நான் எக்ஸிட் பண்ணிட்டேன். 7200 வச்சுருந்துருக்கலாம். ஒரு வேளை மேலே போயிருந்தால் ஒரு நல்ல ரிட்டர்ன் எனக்கு இந்த கேண்டில் விட்டுட்டேன் நான். அடுத்து வந்து சிடிஎஸ்எல் ஓகே, எஃப்என்டோ ஸ்டாக்கில் இவன் ஒருத்தர் தான் கொஞ்சம் மூச்சு வர மாதிரி இருந்தால் அவனும் பர்ஃபார்ம்லாம் பண்ணல. ஸோ ஜிஆர்எஸ்சி பெருசாக போகும்னு எதிர்பார்த்தேன், பட் போகலை. கேண்டில் பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, ஒலட்டைல் கொஞ்சம் ஹெவி. இந்த 1925 பிரேக் பண்ணணும்னு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், போகலை. இதுலேயுமே குவான்டிட்டி ரொம்ப பெருசாக போட்டு வச்சிருந்தேன். நல்ல வேளை ஸ்டாப் லாஸ் ஹிட் பண்ணாத வரைக்கும் நமக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ ஓவரால் வந்து இன்றைக்கி இதுதான் நடந்ததுங்க, ஓகேங்களா. அதனால் நான் சொல்ல வருது என்ன என்றால், பிளான் பண்ணுங்கள், பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி நமக்கு ட்ரேட்ஸ் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். கிளாஸஸ் வேணும்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. சேனலை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக. வேறு எதுவும் நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி நல்லபடியாக முடிஞ்சது. நல்ல மார்க்கெட் வரணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வரட்டும், பாட்டை கிளப்புறோம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இதுதான் என்னுடைய, என்ன இது ஏங்க உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? பச்சை கலரும் ஒயிட் கலரும் மாறி மாறி வருது. இது வந்து டிவி டிஸ்பிளே, ஸோ மாறி மாறி வருது. ஓகே, இதுதான் என்னுடைய ஸ்மால் ட்ரேடிங் செட்டப்பு. குப்பையாக இருக்கும் எப்போவுமே. நானும் க்ளீன் பண்ணி பண்ணி பார்ப்பேன். ஸோ குப்பையாக தான் இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட் என்ன நடந்துச்சுன்னு பாருங்கள். ஸோ காலையில் போயிட்டு அப்படி நெகட்டிவ் வந்துருச்சு. ஸோ இதுதான், இதில் தான் வந்து எனக்கு எல்லாமே இன்றைக்கி வரையும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நான் பார்க்குறேன். ஸோ வெளியில் சென்னைக்கு எங்கேயும் போகணுன்னா ஸோ நம்ம லேப் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் நம்ம கை கொடுக்கும். ஜஸ்ட் உங்கள்கிட்ட காமிக்கணும்னு தோணுச்சு. பார்த்துருப்பீங்க ப்ரீவியஸ் வீடியோவில்.